அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரப்பில் ஆலமீன் இந்த மனித குலத்திற்கு பல்வேறு தரப்பட்ட வணக்க வழிபாடுகளை எல்லாம் இறைவன் தந்திருக்கின்றான். ஏன் இந்த வணக்க வழிபாடுகளை எல்லாம் தந்திருக்கிறான் என்று சொன்னால் நம்மை சிரமப்படுத்துவதற்கா என்றால் இல்லை. அவனோடு ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போல நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரமாக ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் வணக்க வழிபாடுகளை இறைவன் தந்திருக்கின்றான். நம்முடைய எல்லா வணக்க வழிபாடுகளையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்களே ஆனால் ஒவ்வொன்றும் நம்முடைய பாவங்களை மன்னிக்க கூடியதாகவும் இறைவனுடைய நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் இருக்கிறது. அதிலே தொழுகையை எடுத்துக்கொண்டாலும் சரி, யார் ஐந்து வேளை தொழுகைகளை தொழுகிறார்களோ அவர்களுடைய சிறு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டார். அதே போல குர்ஆன் ஓதுவதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போல இன்னும் சில அமல்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, தர்மங்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடியதாகத்தான் எல்லா அமல்களுமே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதரும் அப்படித்தான் சொல்றாங்க, நான் நற்செய்தி சொல்லக்கூடியவனாகத்தான் என்னை அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அந்த அடிப்படையில இப்ப வரவிருக்கின்ற இந்த ரமலானுடைய மாதம் என்பதும் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கின்றது. அந்த புனிதமிகு அல்லாஹ்வுடைய அருள்மழை பொழியக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தை அதனுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் அறிந்து கொண்டோமேயானால் என நினைவூட்டுவது மூமின்களுக்கு பயனளிக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில ரமலானுடைய ஒரு சில சிறப்புகளை உங்களுக்கு நினைவூட்டுவதன் மூலம், முதலாவதாக எனக்கு நினைவூட்டிக் கொள்வதன் மூலம் இந்த ரமலானுடைய அமல்களை எல்லாம் ஒரு சிறப்பாக செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்கின்ற அடிப்படையிலே தான் ரமலானும் குர்ஆனும் என்கின்ற தலைப்பை நாம் இங்கே தேர்வு செய்திருக்கின்றோம். அப்ப இந்த அடிப்படையில இந்த ரமலானுடைய மாதத்திற்கு மகிழ்ச்சியோடு நம்ம என்ன செய்யணும், தயாராகணும். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் இதை கொடுத்திருக்கிறான், இது மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பு என்பதை எண்ணி இந்த மாதத்தை நம்ம என்ன செய்யணும், இது உடலுக்கான ஒரு பயிற்சி, உள்ளத்திற்கான ஒரு பயிற்சி. வெறுமனவே உடல் எடையை குறைப்பதற்கான மாதம் இது அல்ல. நம்முடைய பாவத்தின் எடைகளை குறைத்து இறையச்சத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு மாதமாகத்தான் அல்லாஹ் ஒரு பயிற்சி களமாக இந்த ரமலானை உருவாக்கி இருக்கின்றார். இந்த ரமலானுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் பார்த்தோமேயானால் எந்த அளவுக்கு இந்த ரமலானை சிறப்பித்து அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்று சொன்னால், இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரே ஒரு நோன்பை அல்லாஹ்விற்காக உள தூய்மையுடன் யார் வைக்கிறார்களோ அந்த 70 ஆண்டுகள், ஒரு நாள் நோன்பு வைத்தால் 70 ஆண்டுகள் அவனுடைய முகத்தை நரகத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்யறான், விலக்கி வைப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. எந்த அளவுக்கு நரகம் என்பது எவ்வளவு கொடுமையானது என்பது நமக்கு தெரியும். அப்ப அந்த நரகத்திலிருந்து ஒரே ஒரு நோன்பை வைத்தால் 70 ஆண்டுகள் அல்லாஹ் என்ன செய்யறான், அவருடைய முகத்தை அந்த நரகத்திலிருந்து விலக்கி வைப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அதே போல மண்கான மன்காம ரமலான ஈமானன் வக்திசாஃபன் குஃபிரலஹுமா தகத்தம மின் தன்பிஹி. எவர் ரமலான் மாதத்தில் ஈமானுடன், ஈமானும் இருக்கணும், வெறுமனவே இல்லாம எல்லாரும் வைக்கிறாங்க நானும் வைக்கிறேன், எல்லாருமே நோன்பு நோக்கிறாங்க நானும் நோன்பு வைக்கிறேன் அப்படி என்று வைக்காமல் நம்பிக்கையோடு நன்மையை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹ் நம்ம நன்று வணங்கினா அல்லாஹ் நமக்கு நன்மையை தருவான், பல்வேறு தரப்பட்ட அருள்களை தருவான் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு நன்மையை எதிர்பார்த்தவர்களாக யார் நோன்பு வைக்கிறார்களோ, யாரு அந்த ரமலானை அடைந்து நோன்பு வைத்து நின்று வணங்குகிறாரோ அவர்களுடைய முந்தைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்ப எந்த அளவுக்கு பாருங்க. அடுத்ததாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க இன்னொரு இடத்துல, எவர் ரமலான் மாதத்துல, ரமலானுடைய மாதத்தில் எப்படி அல்லாஹ் நமக்கு வாய்ப்புகளை வழங்குறான் அப்படிங்கிறத பாருங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் உங்களுக்கு சுவர்க்கத்தில் வாசல்கள் திறக்கப்படும். இன்னும் சில ஹதீஸ்கள் அல்லாஹ்வுடைய அருள் வாசல்கள் திறக்கப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதே போல நரகத்தினுடைய வாசல்கள் அடைக்கப்படுகின்றது, சைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. எவ்வளவு அழகா பாருங்க, வாசல்களையும் திறந்து வைத்து நரகத்தினுடைய வாசல்களை எல்லாம் அடைத்து வைத்து நமக்கு இடையூறாக இருக்கக்கூடிய, நம்முடைய அமல் செய்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய சைத்தான்களுக்கும் விலங்கிடப்பட்டு அழகான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் உருவாக்கி தருகின்றான் என்று சொன்னால் எப்பேற்பட்ட ஒரு மாதம் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப நம்மளுக்கு சில நினைவுகள் வரலாம். ரமலானுடைய காலத்திலேயும் சில பேர் தவறுகள் செய்யறாங்களே, அப்ப சைத்தான் விலங்கிடப்பட்டு விட்டால் எப்படி இதெல்லாம் நடக்குதுங்களாம். இதோட அர்த்தம் சில அறிஞர்கள் எப்படி விளக்குறாங்கன்னா, நாம் நன்மையான காரியங்கள் செய்வதன் மூலம் சுவனத்தின் வாசலை திறந்து கொள்ள வேண்டும், தீமையிலிருந்து நாம் விலகிக் கொள்வதன் மூலம் நரகத்தினுடைய வாசல்களை நாம் அடைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக பல அறிஞர்கள் விளக்கம் சொல்வதை நம்ம பார்க்கிறோம். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ரமலானுடைய மாதம் வந்து விட்டால் மலக்குமார்கள் இறங்கி வருவாங்களாம். வானத்திலிருந்து இறங்கி வந்து மலக்குமார்கள் அறிவிப்பாங்க. எப்படி அறிவிப்பாங்கன்னா, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உங்களுடைய நல்லறங்களை எல்லாம் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், நல்ல செயல்களை அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கட்டும் என்பதாக ஒவ்வொரு நாளும் வானவர்களை அனுப்பி அல்லாஹ் சொல்ல வைக்கின்றான். அதே போல சில வானவர்கள் இறங்கிக் கொள்வார்கள், கெட்ட அடியார்களே, உங்களுடைய தீமைகளை குறைத்துக் கொள்ளுங்கள், தீமையிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்பதாக ஒவ்வொரு நாளும் மலக்குமார்களை அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்திலே அனுப்பி இந்த அறிவிப்பை செய்ய வைக்கிறான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு அற்புதமான ஒரு மாதம். இந்த மாதத்தை எந்த அளவுக்கு நம்ம கவனத்தோடு கண்ணியத்தோடு இந்த மாதத்தை நம்ம அணுகணும். அணுகி அதனுடைய அமல்களை ஈமானோடும் நன்மைகளை எதிர்பார்த்ததோடு அதை நம்ம செய்து முடித்தோமேயானால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதாக சொல்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு கவனமா இருக்கணும். எப்பேற்பட்ட ஒரு புனிதமான ஒரு மாதமாக இது இருக்கின்றது. எவ்வளவு அருள் கொடைகளை அருள்மழைகளை கொலையக்கூடியதாக இந்த மாதம் இருக்கிறது என்பதை நம்ம என்ன செய்யணும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் ஜும்மாவுடைய மேடையில இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது மேடையில ஏறும் பொழுது ஆமீன்னு சொல்றாங்க.
ரெண்டாவது படியிலையும் ஆமீன் சொல்றாங்க, மூன்றாவது படியிலும் ஆமீன் சொல்றாங்க. அப்ப இந்த ஆமீன் சொல்லும் பொழுது சஹாபாக்களுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதரே, இது ஒரு புதிய செயலாக இருக்கிறதே, இதற்கு முன்னாடி நம்ம இப்படி எல்லாம் பார்த்ததில்லையே, இப்படி நாங்க கேட்டதில்லையே, எதனால நீங்க ஆமீன் ஆமீன் என்று சொன்னீங்க என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்தாங்க. வந்துட்டு என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா மூன்று விஷயங்களை சொன்னாங்க. அதுல முதலாவது என்ன என்று சொன்னால், வாங்கு சொல்லப்பட்டு யாருடைய பெயர் கூறப்பட்டு யார் அதற்கு சலவாத் சொல்லவில்லையோ அவர்கள் நாசமடையட்டும் என்பதாக சொன்னாங்க. ரெண்டாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, வயது முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்து அந்த பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் யார் சொர்க்கத்தை அடையவில்லையோ அவன் நாசமாகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவதாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரமலான் மாதத்தை அடைந்து அந்த மாதத்தின் மூலம் தன்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு எவன் சோனம் செல்லவில்லையோ அவன் நாசமாகட்டும், அவனுடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்பதாக அல்லாஹ்வுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதற்காகத்தான் நான் ஆமீன் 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 என்று சொன்னேன் என்று இந்த மூன்று விஷயங்களும் சொல்றாங்க. அந்த மூன்று விஷயங்கள்ல ஒண்ணு என்னன்னா, இந்த ரமலானுடைய மாதம், இந்த மாதத்தை அடைந்து யார் அதன் மூலம் மன்னிப்பை பெறவில்லையோ அவர்கள் நாசமடையட்டும், அவருடைய மூக்கு மண்ணை கவட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுகிறார்கள் என்று சொன்னால், இந்த ரமலானை நம்ம எப்படி அணுகணும், இந்த ரமலானை நம்ம எப்படி பார்க்கணும்? இந்த ரமலான் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், மிகப்பெரிய ஒரு அருள். அந்த அருளை நம்ம எப்படி எடுத்துட்டு போகணும் சிந்தனை பண்ணி பாருங்க. அப்ப இவ்வளவு அருள் வளங்களை வழங்கக்கூடிய இந்த ரமலானை மற்ற மாதங்களை போலத்தான் நம்ம அணுகுறோம். ஒவ்வொருத்தரும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர எல்லாருமே எப்படித்தான் அணுகுறோம், இது போலத்தான் நம்ம அணுகுறோம். அப்ப சிந்திச்சு பாருங்க, எப்படி நம்ம இதை பயன்படுத்தணும். இது வரைக்கும் எத்தனையோ ரமலான்களை கடந்து விட்டோம். அந்த ரமலான் நம்மளை மாற்றி இருக்கிறதா? அந்த ரமலானின் மூலம் நாம் மன்னிக்கப்பட்டிருக்கிறோமா? அந்த ரமலானின் மூலம் இறைவனின் பரிசை பெற்றுவிட முடியுமா? ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பாருங்க, அவருடைய உள்ளத்தை கேட்டு பாருங்க. எத்தனை கலந்திருப்போம்? 10 வருடம் கடந்தவர்கள் இருப்பார்கள், 20 ரமலானை அடைந்தவர்கள் இருப்பார்கள், 30, 40, 50 வயதிற்கு ஏற்றார் போல் அந்த ரமலானை அடைந்தவர்கள் இருப்பார்கள். இந்த ரமலான் நம்மை மாற்றி இருக்கிறதா? நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கக்கூடிய அளவிற்கு அந்த ரமலானை நாம் பயன்படுத்தி இருக்கிறோமா? சிந்தனை பண்ணி பாருங்க. எத்தனை பேர் இருக்கோம், எத்தனை ரமலான் அடைஞ்சிருப்போம். அந்த ரமலானுடைய முக்கியமான நோக்கம் இரையச்சம். அந்த இரையச்சத்தின் மூலம் நம்முடைய தவறுகளை, நம்முடைய பாவங்களை, நம்முடைய ஆபத்தான மார்க்கத்திற்கு முரணான செயல்களை எல்லாம் விட்டு நாம் தவிர்த்திருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி நம்ம நடந்திருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைச்சிருக்கோம். இந்த ரமலான் பண்படுத்தி இருக்கணுமே. இத்தனை ஆண்டுகள் ரொம்ப நோக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை மாறி இருக்க வேண்டுமே. அப்படி மாறி இருக்கிறதா? அப்படி மாறவில்லை என்று சொன்னால் நம்ம எப்படி இந்த ரமலானை பயன்படுத்திருக்கோம்? சிந்திச்சு பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு பல்வேறு தரப்பட்ட அருள்களை எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறான். அதை பெற்றுக் கொள்ளக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். மேலும் இந்த மாதத்திலே ஒரு நாள் இருக்கிறது, அந்த நாள் என்பது மிகச்சிறந்த நாள். எப்பேற்பட்ட நாள்? 80 ஆண்டுகள் வணக்க வழிபாடுகள் செய்து என்ன நன்மையை பெறுவோமோ அந்த 80 ஆண்டுகளான வணக்கத்திற்கான கூலியை ஒரே நாளில் இறைவன் தந்து விடுவான். என்ன நாள் அது? அதுதான் லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். அந்த நாளில் நம்ம 80 ஆண்டுகளுடைய அந்த நன்மையை பெற வேண்டும், பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறானே. எப்பேற்பட்ட மாதம் சிந்திச்சு பாருங்க. அந்த நாட்களை நம்ம எப்படி பயன்படுத்தி இருக்கிறோம்? அதை சரிவர பயன்படுத்தி இருக்கிறோமா? அந்த நாட்களிலே பயன்படுத்தி அதனுடைய நன்மையை அறுவடை செய்திருக்கிறோமா? சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம்! இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்குமா? பல்வேறு சமுதாயங்கள் இருந்தாங்க, அவர்களுக்கான கூலிகள் எல்லாம் எப்படி இருந்துச்சு? அவர்களுடைய வணக்க வழிபாடுகளுக்கான நேரங்கள், வணக்க வழிபாடுகளுடைய எண்ணிக்கை எல்லாமே அதிகம் மற்ற மற்ற சமுதாயத்துக்கு. ஆனா அல்லாஹ் நமக்கு எப்படி இலகுவாக்கி வச்சிருக்கான். அவருடைய ஆயுள் காலங்கள் நீண்டதாக இருந்துச்சு. நம்மளுடைய ஆயுள் காலத்தை சுருக்கி நமக்கான நன்மைகளை எப்படி சின்ன சின்ன அமல்களில், சின்ன சின்ன விஷயங்களில் நம்முடைய கூலியை பெரிதாக அல்லாஹ் ஆக்கி வச்சிருக்கிறான். அப்ப அதை பெறுவதற்கு நமக்கு என்ன கஷ்டம்? சிந்திச்சு பாருங்க. இப்ப எப்பேற்பட்ட ஒரு மாதம், இந்த மாதத்தை நம்ம எப்படி அணுகுறோம்? ரொம்ப அலட்சியமாக, அல்லாஹ்வுடைய அருளை அலட்சியப்படுத்தக்கூடிய விதமாகத்தான் நம்ம இருக்கிறோம். சிந்திச்சு பாருங்க. அப்ப எப்படி இதை அணுகணும் நம்ம? இனி போனது போகட்டும், இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரமலானுடைய வரக்கூடிய ரமலான் நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா மகிழ்ச்சியோடு மற்ற மற்ற எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிடணும். ரமலான் என்றால் என்ன வருதுன்னா, ரமலான் வந்துருச்சுன்னா ஒவ்வொருத்தருக்கும் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனை. குடும்பஸ்தவங்களுக்கு என்ன சிந்தனை? ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும், வியாபாரம் ரொம்ப டல்லா இருக்கு, பயலுக்கு எப்படி ரெண்டு எடுக்கணும், பொண்ணுக்கு ரெண்டு எடுக்கணும், எல்லாருக்கும் எப்படி எப்படி ட்ரெஸ் எடுக்கணும், எந்த கடையில எடுக்கணும், என்னென்ன உணவுகள் தயாரிக்கணும், இப்படித்தான் எண்ணங்கள் போகிறது. குறிப்பாக பெண்களுடைய சிந்தனைகள்லாம் இதுலதான் இருக்கு. ஆடைகள் எப்படி எடுக்கணும், என்ன கலர்ல எடுக்கணும், எந்த மாதிரி இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு, இதுலதான் கவனம் செலுத்துகிறோமே தவிர மத்ததுல கவனம் இல்லை. ஆடை என்ன அந்த காலத்துல இருந்த மாதிரியா இருந்துச்சு. அந்த காலத்துல என்ன, ரெண்டு பெருநாளுக்கு ரெண்டே ரெண்டு ஆடை கிடைக்கும், சில நேரங்கள் அதுவும் கிடைக்காது. அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? வாரம் ஒரு Dress, மாசம் ஒரு Dress, 3 மாசத்துக்கு ஒரு Dress, 6 மாசத்துக்கு ஒரு Dress, ட்ரெஸ்ஸே பார்க்காதவர்கள் போல அதற்குத்தான் நேரத்தை செலவழிக்கிறோமே தவிர வணக்க வழிபாடுகள்ல ஆர்வம் இல்லை. இன்னும் பள்ளிவாசல் நிர்வாகிகளுக்கு என்ன கவலை? கஞ்சிக்கு வசூல் ஆயிருமா, சகர நேர சாப்பாடு எப்படி ரெடி பண்ண போறோம், என்னென்ன மாதிரி இதை ஏற்பாடு பண்ண போறோம் என்கின்ற டென்ஷன் அவங்களுக்கு. இன்னும் சில மக்களுக்கு என்ன, நல்ல உணவுகளை ஏற்பாடு படுத்தி இஃப்தாருக்கு ஆள்களை இழுக்கணும், இப்படிப்பட்ட சிந்தனைகள் இருக்கிறதே தவிர இந்த வணக்க வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய போறோம், திட்டமிடுதல் இருக்கணும்ல. மகிழ்ச்சியோடு எதிர்பார்க்கிறோம் இல்ல, பல பேருக்கு கவலை, செலவாகுமே, என்ன ஆகுமோ, இது வந்துட்டா பெரிய கடன் வாங்கணுமே, இப்படியெல்லாம் சிந்திக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கிறோமே. இது எங்க கொண்டு போய் சேர்க்கும்? நன்மையை பெற்று தருமா? சிந்தனை பண்ணி பாருங்க, யோசனை பண்ணி பாருங்க. இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நிம்மதியாக அணுகுங்க.
எல்லாத்தையும் மறந்துட்டு இதுல நம்ம தொழுகையை சீர்படுத்தணும், நிதானமாக தொழுகணும், நின்று வணங்கி அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பை பெற்றுவிடணும், அவனுடைய அருளை பெற்றுவிடணும் என்கின்ற நோக்கத்தோடு நம்ம என்ன செய்யணும், இதை அணுகணும். இது வரைக்கும் போனதெல்லாம் போகட்டும், அல்லாஹ் மீண்டும் ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். எத்தனையோ விபத்துகள், எத்தனையோ இயற்கை சீற்றங்கள், எத்தனையோ வறுமைகளை எல்லாம் தாண்டி அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை இங்க தந்திருக்கின்றான். அடுத்த வருஷம் கிடைக்குமா தெரியாது. அடுத்த இந்த ரமலானே நம்ம அடைய வாய்ப்பு இருக்கா தெரியாது. அப்ப வரக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் பிரகாசமாக நம்ம ஆக்கி தந்த இன்ஷா அல்லாஹ் அந்த ரமலானில் நம்ம உயிரோடு இருந்தால் அந்த ரமலான் நம்ம எப்படி இது பண்ணணும், வணக்க வழிபாடுகள்ல கவனம் சொல்லணும். எல்லாத்தையும் விட்டுருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் 10 ஆண்டுகள் பெருநாள் கொண்டாடினாங்க. புது ட்ரெஸ் எடுத்தாங்களா? இருக்கிற ட்ரெஸ் தான் போட்டுக்கிட்டாங்க. இதுல எதுவுமே கிடையாது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன? உள்ளத்துல நம்ம தயார்படுத்திக்கணும். உள்ளம் எதற்காக இது பண்ணணும்? அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாட்டுகளுக்காக இந்த உள்ளத்தை தயார்படுத்தணுமே தவிர வெறுமனவே மகிழ்ச்சிக்காக, மகிழ்ச்சியான கொண்டாட்டங்களுக்கு இதுல நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, ஈடுபடுத்திடக்கூடாது. உணவுல ரொம்ப கவனம் செலுத்துறோம். இந்த ரமலானுடைய முக்கியமான விஷயமே உணவை கட்டுப்படுத்துறது. அந்த கட்டுப்படுத்துவதன் மூலம் இறையச்சத்தை பெறுவதுதான். சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்லல, சாப்பாடு மட்டுமே முக்கியமாக நம்ம கருதுறோம். எப்ப நோன்பு திறக்கலாம், என்னென்ன வெரைட்டி வாங்கலாம், இதுலயே கவனம் செலுத்துறோம். வணக்க வழிபாடுல கவனம் இல்ல. சிந்திச்சு பாருங்க, எல்லாமே அதுலதான், அததான் சிந்தனையாக இருக்கிறது அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. அப்ப நம்ம இந்த இதை திருத்திக் கொள்ள வேண்டும். திருத்தி கொண்டு வணக்க வழிபாடுகளுக்கு ஒரு திட்டமிடுதலை கொண்டு வரணும். இன்னும் சில பேரை பார்ப்போம், அதிகமாக செய்யறேன்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு இதை செய்யணும் அதை செய்யணும் இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கடைசியில ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. அப்படி திட்டமிடாமல் நமக்கு என்ன முடியுமோ தொழுகை ஃபர்ஸ்ட், அந்த தொழுகை. அடுத்தது என்ன? குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை படிப்பது, இந்த ரெண்டு. அடுத்தது என்னென்ன சின்ன சின்ன அமல்கள் செய்ய முடியுமோ, நம்மளால எவ்வளவு முடியுமோ அதை மட்டும் திருத்தமாக செவ்வன அதை சரியாக செய்யக்கூடிய திட்டமிடுதலை இடுங்க. அதிகமாக வச்சுக்கிட்டு செய்யணும் அப்படி வேணாம். அல்லாஹ் பொருந்தி கொள்வான். நம்மள மாதிரி அல்லாஹ் நிராசை அடைய மாட்டான். கொஞ்சோண்டு இருந்தாலும் அல்லாஹ் திருப்தி கொண்டுருவான். அப்ப அல்லாஹ்வுக்கு கொஞ்சமாக செஞ்சாலும் அதை நிறைவாக செய்ய வேண்டும். அந்த ஒரு திட்டமிடுதலோடு இந்த ரமலானுக்குள்ள நம்ம நுழைவோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப இந்த ரமலானுடைய சிறப்புகளை நம்ம பார்த்துட்டோம். இந்த ரமலானுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு, இவ்வளவு அருள்களை கொடுக்கிறானே, வேற எந்த நாட்களுக்கும் இல்லாத, எந்த மாதங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பை இந்த ரமலானுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான் என்று சொன்னால் ஏன், என்ன காரணம் அப்படி என்று கேட்டால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் திருமறையிலே, சஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் இந்த குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டது. இந்த குர்ஆன் எப்படிப்பட்டது என்றால், இந்த குர்ஆன் நேர்வழி காட்டக்கூடியதாக இருக்கிறது, நன்மை தீமையை பிரித்து அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது, நேர்வழியும் தீய வழியும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு ஃபுர்கானாக இது இருக்கிறது என்பதாக இறைவன் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த ரமலானுடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் இம்மாதத்தில் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்றான். அப்ப இந்த ரமலானுடைய மாதத்திற்கு இவ்வளவு சிறப்புக்கும் என்ன காரணம் என்று சொன்னால் திருமறை குர்ஆன் தான் காரணம்.
அந்த திருமறை குர்ஆன் என்றது அந்த ரமலானுடைய மாதத்தில் தான் இறக்கி அருளப்பட்டது. அதனால் தான் அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த மாதம் இவ்வளவு சிறப்புகளையும் இவ்வளவு புனிதத்தையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த குர்ஆனுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கும், இந்த குர்ஆன் எவ்வளவு சிறப்புடையது. ஏன் இந்த குர்ஆன் இவ்வளவு சிறப்பு? மனிதர்களுக்கான நேர் வழிகாட்டி அதுலதான் இருக்கிறது. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், இறைவனோடு எப்படி நெருங்க வேண்டும், இறைவனை எப்படியெல்லாம் திக்கர் செய்ய வேண்டும், இறைவனுடைய கட்டளைகளை எப்படி பின்பற்ற வேண்டும், சக மனிதர்களோடு எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அத்துணை கட்டளைகளும் மனிதர்களுக்கான அத்துணை வாழ்க்கை முறைகளையும் வாழ்க்கைக்கான திட்டங்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், இந்த திருமுறை குர்ஆன் வாயிலாக நமக்கு தருகிறான். அப்ப இந்த திருமுறை குர்ஆனோடு நம்ம ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொண்டால்தான் இந்த திருமறை குர்ஆன் நமக்கான நேர்வழியை காட்டும். எல்லாருக்கும் காட்டிராது. அதையும் அல்லாஹ் தன்னுடைய திருமுறையிலே சொல்லி காட்டும் பொழுது, தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல்லில் முத்தகீன், யார் இறையச்சம் உடையவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் இது நேர்வழி காட்டும் அப்படின்னு குர்ஆன் அறிமுகப்படுத்துறோம். குர்ஆன் படிச்சவங்களுக்கு எல்லாம் நேர்வழி வந்துராது, குர்ஆனை கேட்டவர்களுக்கெல்லாம் நேர்வழி வந்துராது. யாருக்கு நேர்வழி வரும் என்று சொன்னால் இறை அச்சம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு நேர்வழி காட்டும். இப்ப இந்த குர்ஆனை படிச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம், புதுசா குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாம் நமக்கு புதுசா படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நேர்வழி வந்திருக்கிறதா? இல்ல. ஒவ்வொரு வருடமும் நம்ம நோன்பு நோக்கிறோம், நோன்பின் மூலம் பயிற்சி பெறுகிறோம், அந்த நோன்பின் மூலம் கிடைக்கக்கூடிய இரையச்சம் பெற்றுவிட்டோம் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனா வாழ்க்கையில இருக்கா? பொய் பேசிக்கிட்டு தான் இருக்கும், புறம் பேசிக்கிட்டு தான் இருக்கும், வட்டி வாங்கிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம மார்க்கத்துக்கு முரணாக எவ்வளவு காரியங்களை செய்கிறோம் என்று சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய மனசாட்சியே சொல்லும். ஏன் மாற்றம் அல்ல? குர்ஆன் நேர்வழி காட்டுமே. ஒவ்வொரு வருடமும் மாதம் மாதம் ஒரு மாத காலம் பயிற்சி எடுக்கிறோமே, பயிற்சி எடுத்தும் ஏன் நம்மள்ட்ட மாற்றம் அல்ல? என்ன காரணம் என்று சிந்தித்து பார்த்தால் குர்ஆனை நம்ம என்ன செய்யல, குர்ஆனோடு ஒரு தொடர்பு நமக்கு இல்ல. சில பேர் எப்படி வாசிக்கிறாங்க, அந்த ஒரே மாசத்துல கட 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 கடன்னு வாசிச்சு முடிச்சோம்னா 2 குர்ஆன் முடிச்சிட்டேன், 3 குர்ஆன் முடிச்சிட்டேன், இப்படி சில பேர். இன்னும் சில பேர் அதனுடைய நன்மைகள் கிடைக்கும் என்பதற்காக அரபை மட்டும் வாசிப்பது, ஒரு எழுத்துக்கு 10 நன்மை, அப்ப எனக்கு ஒவ்வொரு எழுத்து படிக்கும் பொழுதும் ஒவ்வொரு வேர்டு படிக்கும் பொழுதும் அதிகமான நன்மை கிடைத்துவிடும், இப்படி சில பேர். இன்னும் சில பேர் என்ன, இறந்த வீட்டுக்கு கத்தம் ஓதுறதுக்கு, இறந்த வீட்டுக்கு பாத்தியா ஓதுறதுக்கு, இப்படித்தான் குர்ஆனை நாம் அணுகி இருக்கிறோமே தவிர அந்த குர்ஆன் எனக்கானது, எனக்கான வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி என்று சொல்லி அந்த குர்ஆனை நாம் அணுகி இருக்கிறோமா? எத்தனை பேர் அந்த வசனத்தை படித்து விட்டு அதை சிந்தித்திருக்கின்றோம், சிந்தித்து செயல்படுத்தி இருக்கின்றோம். சகாபாக்கள் எப்படி அணுகுனாங்க, அவர்களுடைய குர்ஆனுடைய தொடர்பு எப்படி இருந்துச்சு? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்கள் குர்ஆனுடைய வசனங்கள் ஏற ஏற அப்படியே படிச்சுட்டு போக மாட்டோம், ஒரு வசனத்தை படிப்போம், அதை எங்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தி விட்டு தான் அடுத்த வசனத்திற்கு போவோம், அதை செயல்படுத்தாவிட்டால் அடுத்த வசனத்திற்கே நாங்கள் போக மாட்டோம் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு குர்ஆனுடைய நெருக்கமும் தொடர்பும் அவர்கள் இருந்தது. அவர்கள் குர்ஆனை பார்த்த பார்வை என்ன?
சமீபத்துல ஒரு அறிஞரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடந்துச்சு. ஒரு இமாம், அந்த இமாம் சொல்றாங்க, அறிவுரை சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, குர்ஆனை நல்லா ஆழமா படிங்க, குர்ஆன் நமக்கானது என்று படிங்கிறாங்க. சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, எனக்கு 40 வயசை தாண்டிருச்சு, இது வரைக்கும் நான் குர்ஆனை எப்படி பார்த்தேன்னா ஒரு குறிப்பெடுக்கக்கூடிய ஒரு புத்தகம், வாசிச்சா நன்மை கிடைக்கும், இப்படித்தான் நான் அணுகுனேன். இப்ப நான் என்ன செய்யறேன், ஒரு ஒரு வருடமாக அந்த குர்ஆனை நான் எப்படி அணுகிறேன்னா, இது எனக்கானது, இறைவன் என்னோடு பேசுகின்றான், இறைவன் எனக்கு என்ன செய்தியை தருகின்றான் என்ற நோக்கத்தோடு நான் படிக்கிறேன். படிக்கும் பொழுது 10 வசனத்தை என்னால தாண்ட முடியல. புதையல்கள் போல அதுல இருக்கக்கூடிய அர்த்தங்களும் ஞானத்தையும் அல்லாஹ்வுடைய அந்த கலாம் எப்படி இருக்கு என்று சொன்னால் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. 4 வரியை தாண்ட முடியல, அவ்வளவு புதைந்து கிடக்கின்றது என்று சொல்லி அந்த அறிஞர் சொல்கிறார். 40 வயசுக்கு மேலதான் எனக்கு அறிவு வந்திருக்கு, இந்த குர்ஆன் எனக்காதுங்கிற அறிவே இப்பதான் வந்திருக்குன்னு ஒரு இமாம் சொல்றாருன்னா நம்முடைய நிலைமையெல்லாம் என்ன சிந்திச்சு பாருங்க. எப்படி நம்ம அந்த குர்ஆன் அணுகுறோம்? வெறுமனே ஒரு மந்திர புத்தகமாக அதை படிச்சுட்டா வீட்டுல என்ன நடக்கும்? இன்னும் சில பேரு அதை வச்சுட்டா ஜின்ன கண்ட்ரோல் பண்ணிடலாம், அதை செஞ்சிடலாம், இதை செஞ்சிடலாம், வீட்டுக்கு சைத்தான் வராது, அப்படி இப்படி என்று சொல்லி அதை ஒரு மந்திர புத்தகமாக, நமக்கு பரக்கத்தை தரக்கூடிய ஒரு புத்தகமாக மட்டும் கருதுகிறோமே தவிர அது வாழ்க்கைக்கான வழிகாட்டி, அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் என்கின்ற ஒரு சிந்தனை நமக்கு இல்லை. ஆனா சகாபாக்கள் அப்படி பார்க்கல. குர்ஆனோடு நெருங்கிய தொடர்பு அவங்களுக்கு இருந்துச்சு. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் மரணிச்சிட்டாங்க. அவங்க மரணத்தினுடைய துக்கம் அனைத்து சஹாபாக்களையும் பிடித்து கொண்டது. அப்படிப்பட்ட நேரத்துல வந்து எல்லாருக்கும் போய் உமர் அலி இல்லாங்கும் அபூபக்கர் அலி ஆறுதலை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஆறுதல் சொல்லும் பொழுது ஒரு நாள் உம்மு ஐமன் அப்படிங்கிற ஒரு சஹாபிய தோழிய போய் பார்க்க போறாங்க. பார்த்துட்டு அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. அவங்க மேலும் மேலும் அழுகுறாங்க. அழுகும் போது சொல்றாங்க, உமர் அலி இல்லாம கோவம் வந்துருது, ஏன் அழுகுறீங்க? ரசூல்லாவும் ஒரு மனிதர் தான், அவங்களுக்கும் மரணம் இருக்கும் தான், அந்த மரணம் அவர்களை பிடித்துக் கொண்டது, அல்லாஹ் அழைத்துக் கொண்டான், எதற்கு நீங்க அழுகுறீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, நான் அதற்காக அழுகல, மரணம் எல்லாருக்கும் உரியதுதான், அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு வரக்கூடிய வஹி இருக்கிறதே, அந்த வஹி நின்னு போயிருச்சு, அல்லாஹ்வுடையக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சு, ஒரு பேச்சு தொடர்பு இருந்துச்சு, அது இந்த குர்ஆனின் மூலம் தான். அந்த குர்ஆன் இனிமே வராதே, அந்த வஹி வராதே, அதை நினைத்துத்தான் நான் அழுகிறேன் என்கிறார். இதை கேட்டவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு உமர் ரலியல்லாஹு சேர்ந்து அழுகிறார். அப்ப குர்ஆனை எப்படி நேசிச்சிருக்காங்க பாருங்க. அதே போல உமர் ரலியல்லாஹு நகர்வலம் போறாங்க, அப்படியே செக் பண்ணிட்டு ஊர்ல நடந்து போறாங்க. ஒரு நபி தோழர் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறார். அதை செவிமடுக்கிறாங்க. என்ன ஓதுறாங்க அப்படிங்கறத செவிமடுக்கிறாங்க. செவிமடுக்கும் பொழுது அவரவர் செய்த தீமைக்கு நிச்சயம் தண்டனை கிடைத்தே தீரும், மறுமை நிகழ்ந்தே தீரும் என்று சொல்லி அந்த வசனத்தை அவங்க ஓதுறாங்க. ஓதுவதை கேட்ட உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, சதக்கல்லாஹு அலீம், அல்லாஹ் உண்மையை சொல்லிட்டான் என்று சொல்லிவிட்டு அந்த வசனத்தை சிந்தித்து பார்க்கிறார்கள். அந்த வசனத்தினுடைய தண்டனையை பற்றி யோசிக்கிறார்கள், மறுமையை பற்றி யோசிக்கிறார்கள், நரகத்தை பற்றி சிந்திக்கிறார்கள். சிந்தித்து வீட்டுக்கு சென்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு காய்ச்சல் வருகிறது, நோய் தொற்றிக் கொள்கிறது. அந்த நோயின் காரணமாக ஒரு மாத காலம் அவர்கள் பீடிக்கப்பட்டார்.
என்ன காரணம் ஏதுன்னு ஒண்ணுமே புரியல. மருந்துகளை கொடுக்கிறார்கள், மருத்துவம் செய்கிறார்கள், உபதேசம் செய்கிறார்கள், குணமடையல. அப்ப அவங்களுடைய மகனாரிடத்தில் கேட்கிறாங்க, என்ன பிரச்சனை? கேட்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, இந்த குர்ஆனுடைய வசனத்தை அவர்கள் திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டிருந்தார்கள், இதை நினைவுபடுத்திக் கொண்டிருந்தார்கள், அதன் தாக்கமாக தான் இருக்கும் போல இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதருடைய பல அந்த மறுமையை பற்றிய அந்த வசனத்தை நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தார்கள், அதனுடைய தாக்கமாக இருக்கும் என்றுதான் நான் நினைக்கிறேன் என்று சொன்னார்கள். எவ்வளவு சிந்திச்சு பாருங்க, நோயில தள்ளுது. நம்மளும் எத்தனையோ வசனங்களை கேட்கிறோம், அதிபயங்கரமான வசனங்களை எல்லாம் கேட்கிறோம், நரகத்தினுடைய தண்டனைகளை பற்றி கேட்கிறோம். இது போன்ற உள்ளுணர்வு நமக்கு வந்திருக்கிறதா? அன்பிற்குரிய சகோதரர், சிந்திச்சு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறதா? அச்சம் ஏற்படுத்தி இருக்கிறதா? ஒவ்வொருத்தரும் சிந்திங்க. இப்ப என்ன காரணம்? குர்ஆனை நம்ம எப்படி அணுகுறோம்? ஒரு சாதாரணமான புத்தகமாகத்தான், ஒரு வரலாற்று புத்தகமாகத்தான் நாம் பார்க்கிறோமே தவிர, மந்திரங்களாக நோய் நிவாரணியாக பார்க்கிறோமே தவிர, அல்லாஹ்விடத்திலிருந்து நமக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை வழிகாட்டி இது எனக்கானது என்கின்ற பார்வையில் நாம் பார்க்கலாம். அப்படி சஹாபாக்கள் அப்படி பார்த்தார்கள், அதுதான் விளைவை ஏற்படுத்தியது. அதே போல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க ஒரு நபி தோழர் அனுமதி கேட்கிறாங்க, அனுமதி கொடுக்கப்படுது. பார்க்க வந்துட்டாங்க. இவங்க கூட்டிட்டு போறாங்க, சொந்தக்காரவங்க அவங்க கூட்டிட்டு போறாங்க, அனுமதி வாங்கி உள்ள போய் பாக்குறாங்க. சரி, இவங்களை வந்து பார்த்துட்டு ஒரு நல்வார்த்தை பேசதான் வந்திருப்பாங்கன்னு அவங்க நினைச்சாங்க. ஆனா அங்க என்ன சம்பவம் நடக்குதுன்னா, வந்த ஒரு உமர் அலியாவுடைய ஆட்சியை பத்தி எல்லாருக்குமே தெரியும், எவ்வளவு நீதியான ஆட்சி, எப்படி பங்கீடு பண்ணுவாங்க, எல்லாமே நமக்கு தெரியும். ஆனா வந்தவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் அல்லாஹுவை அஞ்சு கொள்ளுங்கள், ஒரு அநீதியான செயல்கள் எல்லாம் உங்களிடத்தில் இருக்கிறது என்று சொல்லி ஒரு அவதூறு சொல்றாங்க. இதை கேட்டவுடன் உமர் ரலியல்லாஹு என்ன செய்யுதுன்னா, பயங்கரமான ஒரு கோபம் வருது. அவரை அடிப்பதற்காக பாய்ங்கிறாங்க. இதை பார்த்து அவங்க சொல்றாங்க, உமரே வேண்டாம், அல்லாஹ் ஒரு வசனத்தை சொல்கிறான், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா என்று சொல்லிட்டு அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. யார் முட்டாள்களோ யார் மூடர்களோ அவர்களை பார்த்தால் நீங்கள் வந்து விலகி கொள்ளுங்கள் என்கின்ற அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. இந்த வசனத்தை கேட்ட உடனே அடிக்க கை ஓங்கின உமர் ரலியல்லாஹு அப்படியே நின்னுட்டாங்க. எது அவங்களை கட்டுப்படுத்தியது? எது அவர்களை தடுத்தது? இந்த குர்ஆனுடைய வசனங்கள். இன்னும் பல இடங்களில் அவர்களை கண்ட்ரோல் செய்வதற்காக குர்ஆன் வசனங்களை எல்லாம் பயன்படுத்தினார்கள் என்பதை வரலாறுகளை பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் தடுத்தது எது? அவர்களுடைய கோபத்தை மென்று மென்று விழுங்க வைத்தது எது? இந்த குர்ஆனுடைய வசனம் இல்லையா? அல்லாஹ்வுடைய வார்த்தை இல்லையா? இதே போல் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மிடத்துல கேட்கும் பொழுது ஏதாவது ஒரு வசனம் என்னுடைய பொய் பேசுவதிலிருந்து மாற்றியது, புறம் பேசியதிலிருந்து மாற்றியது, வட்டிக்கு வாங்குவதிலிருந்து மாற்றியது, இணை வைப்பிலிருந்து மாற்றியது, விபச்சாரத்திலிருந்து என்னை பாதுகாத்தது என்று ஒரே ஒரு வசனத்தை நம்மிடத்திலே கேட்டால் பதில் இருக்கிறதா? பேசக்கூடிய என்னிடத்திலும் இல்லை, உங்களிடத்திலும் இல்லை.
சிந்திச்சு பாருங்க, அப்ப எந்த அளவுக்கு தொடர்பு நமக்கு இருக்கு. அதே போல அல்லாஹ் மிகப்பெரிய அருளை கொடுத்திருக்கிறான் நமக்கு, முஸ்லீமா வச்சிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் அல்ஹம்து சூரா ஓதுறோம். ஓதும் போது என்ன செய்யறோம்? இஹ்தினா சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழி எனக்கு காட்டு. அது யூதர்களுடைய வழி அல்ல, கிறிஸ்தவர்களுடைய வழி அல்ல, உனக்கு கோபத்தை ஏற்படுத்துவர்களுடைய வழி அல்ல என்று நம்ம கேட்கிறோம்ல. எவ்வளவு பெரிய அருள் கொடை. துர்கிஸ்தான் ஒரு நாடுங்க. அந்த நாடு ரஷ்யாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கும் பொழுது 5 லட்சம் முஸ்லிம்களை கொலை செய்யறாங்க. மற்ற முஸ்லிம்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க. வெளிப்படையா பேர் வைக்க முடியாது, நம்ம அடக்கம் செய்யற மாதிரி அடக்கம் செய்ய முடியாது. அப்படி ஒரு அடக்குமுறை. அந்த அடக்குமுறைக்கெல்லாம் பிறகு ஒருத்தர் ஹஜ் செய்ய வர்றாரு. வந்து வேற ஒரு சகோதரத்துல கேட்கிறாரு, தவாஃப் எத்தனை, தவாஃப் எத்தனை அப்படின்னு கேக்குறாங்க. இது தெரியாம எந்த முஸ்லீமாவது இருப்பாங்களா? தவாஃப் எத்தனை முறை செய்யணும் அப்படின்னு கேக்குறாரு. இவர் ஆச்சரியமா இருக்கு, எல்லா முஸ்லீம்களுக்கும் தெரியும், டக்குன்னு பதில் சொல்லிடுவாங்க. ஆனா அவர் என்ன கேக்குறாரு, தவாஃப் எத்தனை முறை செய்யணும்? இவர் சொல்றாரு 7 முறை. அப்படின்னா அவர் என்ன சொல்றாரு, 7 முறையா? இதை எப்படி 7 முறை நாம் சுத்தி வருவது என்று ஆச்சரியமா கேட்கிறார். அவர் என்ன நினைச்சிட்டாரு, ஒட்டுமொத்த ஹராமே காபத்துல்லான்னு நினைச்சிட்டாரு. இந்த காபத்துல்லாங்கிறது இந்த சின்ன பகுதிங்கிறது கூட அவருக்கு தெரியல. ஏன்னா அவ்வளவு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டு இஸ்லாத்தை அறியாமல் அவங்கள வச்சிருக்கிறாங்க. நம்ம நினைக்கலாம் காபத்துல்லா தெரியாம கூட ஒருத்தர் இருப்பாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடிதான் உண்மையான மஸ்ஜிதுல் அக்ஸா என்னன்னு நமக்கு தெரியும். அதுக்கு முன்னாடி எல்லாரும் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, அந்த தங்கத்திலான அந்த டூமு தான் அக்ஸா நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா அது இல்ல, இதுதான் அக்ஸா என்று நமக்கு சில மாதங்களுக்கு சில வருடங்களுக்கு முன்னதான் நமக்கு தெரியும். அப்ப நம்மளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னா, அவர் வந்து எதுவுமே அறியாதவர். அவர் வந்து கேட்கிறாரு. அப்ப அவருக்கு சொல்லப்படுது. சொல்லப்பட்டோன்னா அவர் பிரார்த்தனை செய்யற, இறைவா இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு, உன்னுடைய கல்வியை பற்றி உன் மார்க்கத்தினுடைய அறிவு இல்லாம இருந்துச்சு, இனி எங்களுக்கு அந்த அறிவை கொடுப்பாயாகன்னு கேட்கிறாங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? அவருக்கு வந்து கல்வி கத்துக்க முடியாத நிலைமை. ஆனா நம்மள அல்லாஹ் எப்படி வச்சிருக்கான்? இதாயத்தை தந்து, நேர்வழியை தந்து, குர்ஆனை கற்பதற்கான எல்லா வழிமுறையும். இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி, குர்ஆன் அதுவா நம்ம கேட்கக்கூடிய வசனங்களை அள்ளி தரும். எவ்வளவு புத்தகங்கள், எவ்வளவு ஆப்புகள் எல்லாம் குமிஞ்சு கிடக்கு. ஒரே ஒரு நாள் ஒரு வசனம் அல்லது ஒரு பக்கம் படிச்சாலே எவ்வளவு நன்மைகள் கிடைக்கும், எவ்வளவு வழிமுறைகள் கிடைக்கும். ஆனா நம்ம என்ன செய்யறோம், அலட்சியப்படுத்துறோம். ஆனா அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க, இதை பற்றி சிந்திச்சிருக்கிறோமா? அப்ப சிந்திச்சு பாருங்கள் அன்புக்குரிய சகோதரர்கள். இனி வரக்கூடிய ரமலானில் குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த குர்ஆன் என்ன சொல்கிறது, என்ன பேசுகிறது என்பதையெல்லாம் தர்ஜுமாக்கள்லாம் இன்னைக்கு அழகாக நம்ம எடுத்து போட்டோம்னா வந்துகிட்டே இருக்கும். அப்ப அதெல்லாம் சிந்திங்க, அதை படிங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், எத்த தப்பருனா குர்ஆன் உங்க உள்ளத்துல பூட்டாப்பா போடப்பட்டிருக்கு, சிந்திக்க மாட்டீங்களா? கேக்குறானே அல்லாஹ். அப்ப சிந்திப்போம். சிந்தித்து அல்லாஹ் என்ன சொல்றான், நம்மளோட என்ன பேசுறான், என்ன உறவாடுகிறான் என்பதை தெரிந்து கொண்டு அந்த குர்ஆனை நம்முடைய வாழ்வியலாக ஆக்குவோம். அதைத்தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய குணம் எப்படி இருந்தது? குர்ஆனாக இருந்தது. அவருடைய வாழ்க்கை என்ன எப்படி இருந்தது? குர்ஆனாக இருந்தது. அதே போன்று நம்முடைய வாழ்க்கையும் குர்ஆனாக மாற்றுவோம், குர்ஆனை காதலிப்போம், அதோடு தொடர்பு கொள்வோம். அந்த தொடர்பு நாளை நம்ம எங்க சேர்க்கும்? மறுமையில் கொண்டு போய் சேர்க்கும். மறுமையிலே அந்த குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்யும். நம்முடைய வாழ்க்கையை சீர்படுத்த, நேர்படுத்த, நமக்கு இறையச்சத்தை பெற்றுத் தரக்கூடியதாக, நேர்வழியை பிரித்து அறிவிக்கக்கூடியதாக இந்த குர்ஆன் இருக்கிறது. அந்த குர்ஆனை ஆழமாக அமைதியாக சிந்திப்போம், படிப்போம். படித்து நம்முடைய வாழ்க்கையை செயல்படுத்தி மறுமையில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கிறேன். புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்த ஏக இறைவனுக்கு என்று போற்றி புகழ்ந்தவனாக என்னுடைய இரண்டாம் முறையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த குர்ஆன் என்பது ரொம்ப முக்கியமானது, அதுல அதிகமாக கவனம் செலுத்துங்க என்று கேட்டுக்கொண்டு இன்னும் ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, ரமலானுடைய மாதம் நெருங்குது. நம்ம பள்ளியில கஞ்சிக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. ஒரு நாள் கஞ்சிக்கு 6500 ரூபாய் என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. அதனால் அதிகம் அதிகமாக உங்களுடைய அந்த கஞ்சிக்கான தொகைகளை கொடுத்து நீங்க வந்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ளுங்க. அதே போல 6500 ரூபாய் தான் கொடுக்கணும்னு இல்லை, இயலாதவங்க தன்னால எவ்வளவு முடியுமோ அதையும் கொடுத்து உங்களுடைய பங்களிப்புகளை செய்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.